கோவை அவினாசிலிங்கம் மனையியல் மற்றும் மகளிர் உயர்கல்வி நிறுவனம் மற்றும் அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் இணைந்து நடத்திய நவீன ஆராய்ச்சி கல்வி கண்காட்சியில் பதினைந்திற்கும் மேற்பட்ட அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் கலந்து கொண்டன. அவினாசிலிங்கம் மனையியல் மற்றும் மகளிர் உயர்கல்வி நிறுவனம் சார்பாக ஒருநாள் அமெரிக்க கல்வி கண்காட்சி அவினாசிலிங்கம் பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்றது. இக்கண்காட்சியில் பதினெட்டு அமெரிக்க பல்கலைக்கழகங்களின் பிரதிநிதிகள் அவினாசிலிங்கம் நிறுவனத்திற்கு வருகை புரிந்தனர். மாணவர்களுக்கு ஆராய்ச்சியின் உந்துதல் பகுதிகள் மற்றும் அந்தந்த துறைகளில் புதிய ஆய்வு களங்கள் பற்றிய கல்வி வெளிப்பாட்டை வழங்கும் வகையில் நடைபெற்ற இந்த கண்காட்சியில் முக்கிய அம்சங்களாக கல்விசார் ஒத்துழைப்பை வளர்த்தல், அதிநவீன ஆராய்ச்சியை ஊக்குவித்தல், இரட்டை கல்வி திட்டங்களை வடிவமைத்தல், கல்வி மற்றும் ஆராய்ச்சி முயற்சிகளில் சாத்தியமான கூறுகளை கண்டறிதல் போன்றவை அமையப்பெற்றது. இந்நிலையில் கண்காட்சி குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு பல்கலைக்கழக அரங்கில் நடைபெற்றது. இதில் அவினாசிலிங்கம் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் முனைவர் மீனாட்சி சுந்தரம், துணைவேந்தர் முனைவர் பாரதி ஹரிசங்கர், பதிவாளர் முனைவர் கௌசல்யா, டீன் முனைவர் வாசுகி ராஜா, துணை நிர்வாக அறங்காவலர் முனைவர் கௌரி ராமகிருஷ்ணன் மற்றும் சென்னையில் உள்ள அமெரிக்க தூதரகத்தின் அதிகாரி ஸ்காட் ஹட்ரிமன் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர். இந்திய மாணவர்களுக்கு அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் வழங்கும் படிப்பு திட்டங்களை பற்றிய விரிவான பார்வையை வழங்கும் விதமாகவும், அதே நேரத்தில் அவினாசிலிங்கம் நிறுவனத்தில் கல்வியாளர்கள் மற்றும் ஆராய்ச்சியின் உந்துதல் பகுதிகள் குறித்து அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இக்கண்காட்சி நடத்தப்படுவதாக துணைவேந்தர் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அமெரிக்க தூதரக அதிகாரி ஸ்காட், இந்தியாவிலிருந்து அமெரிக்க நாட்டிற்கு கல்விக்காக வரும் மாணவர்களின் வருகை தற்போது அதிகரித்துள்ளதாக கூறிய அவர், கடந்த ஆண்டு மட்டும் பத்து லட்சம் விசா வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் தற்போது இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு கல்வி பயில வரும் மாணவர்கள் அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணிதம் சார்ந்த துறைகளை அதிகம் தேர்ந்தெடுப்பதாக தெரிவித்தார்.
வணக்கம். இது ஒரு ரொம்ப முக்கியமான நாளுங்க எங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா யூஎஸ் கான்சுலேட்டோடு இணைந்து நம்முடைய அவினாசிலிங்கம் பெண்கள் பல்கலைக்கழகம் வந்து ஒரு பதினேழு யூஎஸ் யூனிவர்சிட்டிஸ்லேருந்து இங்கே நம்ம கேம்பஸ்க்கு வந்து அங்கே ஒரு எஜுகேஷன் ஃபேர் நடத்துகிறாங்க நம்ம பசங்களுக்காகவே. இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எஜுகேஷன் ஃபேருங்கிறது நம்முடைய மாணவர்களுக்கு பின்னாளில் நான் அவங்களோட ஃப்யூச்சரில் என்ன ப்ரோக்ராம்ஸ் படிக்கலாம், இல்லை எந்த வேலைக்கு போகலாம், எந்த யூனிவர்சிட்டியை தேர்ந்தெடுக்கலாம், இது போல் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதையும் தவிர்த்து என்னென்னா, நம்ம யூனிவர்சிட்டியோட இப்போ வந்திருக்கிற இந்த பதினேழு யூனிவர்சிட்டியிலேருந்து வந்திருக்கிறவங்க நம்மளுடைய ஆராய்ச்சி டீச்சிங் லேர்னிங்னு சொல்லுவோம், கல் கல்வி கற்பித்தல், இது எல்லா விஷயங்கள்லையுமே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுக்கொண்டு பற்பல விஷயங்களில் ஆராய்ச்சியிலையா இருக்கட்டும், நமது மாணவர்கள் ஒரு ஒரு செமஸ்டர் அங்கே போயிட்டு வர மாதிரி, நம்ம ஃபேக்கல்ட்டியும் அவங்க ஃபேக்கல்ட்டியும் சேர்ந்து ஒரு கோர்ஸ் நடத்துகிற மாதிரி, ஒரு நம்ம ஃபேக்கல்ட்டி அவங்க ஃபேக்கல்ட்டி சேர்ந்து ஆராய்ச்சி மேற்கொள்ள, இது எல்லா வாய்ப்புகளுமே இனிமேல் அமையுங்கிறது அதில் எங்களுக்கு ஒரு சந்தேகமுமே இல்லை. அது ஒன்றுங்க. இதையும் தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா யூஎஸ் கான்சுலேட், சென்னையில் இருக்கிற யூஎஸ் கான்சுலேட்டை பொறுத்த வரைக்கும் நமது யூனிவர்சிட்டியோட மற்ற யூனிவர்சிட்டியோடையும் பண்ணிகிட்ருக்காங்க. பட் நமது யூனிவர்சிட்டியோட பல்வேறு நிகழ்ச்சிகளை சேர்ந்து அவங்க செஞ்சு கொண்டு வராங்க. இது செய்யறதுக்கான பர்பஸ் என்ன அப்படின்னா, நம்ம யூனிவர்சிட்டி ஒரு வேல்யூ பேஸ்டு யூனிவர்சிட்டி, பெண்களுக்காக மட்டுமே இருக்கிற யூனிவர்சிட்டி. அதையும் தாண்டி இன்னமுமே நம்மள்கிட்ட ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் லேர்னர்ஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க ஒரு நாற்பத்தி நாலு விழுக்காடு நம்மள்கிட்ட படிச்சுட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி நம்ம யூனிவர்சிட்டியோட ஒரு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா ஒரு கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியில் இருக்கிற அதே ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் தான் இருக்குது. அண்டு பேரண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அவினாசிலிங்கம் யூனிவர்சிட்டியில் தன் மகளை சேர்த்து விட்டால் அவருடைய வாழ்க்கை பிரகாசமாக ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வச்சுருக்காங்க. அந்த நம்பிக்கையில் தான் நாங்கள் வந்து ஒரு ஐம்பது வருஷத்தையும் தாண்டி இந்த ஒரு யூனிவர்சிட்டியை நாங்கள் நடத்திட்டு வரோம். அண்டு இது எங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு யூஎஸ் யூனிவர்சிட்டிஸ் வராங்கங்கிறது சும்மா வந்து நம்ம ஒரு எக்ஸிபிஷன் பண்ணிவிட்டு அதோடு முடிஞ்சிடுற ஒரு விஷயம் இல்லைங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் துவங்கி ஸ்டார்டிங் ஃப்ரம் டுடே இந்த interaction, collaboration with other U S universities will continue, will go very strong. அதுதான் எங்கள் நம்பிக்கை. அது நிச்சயமாக நடக்குங்கிற ஒரு ஹோப்பும் எங்களுக்கு இருக்குது. நன்றி, வணக்கம்.